இப்பயே இங்கே தான் நிற்கிறேன்னா. ஹலோ. ஹலோ. ஹலோ.
வரலண்ணா.
ஹலோ. இப்போ கேட்குது. இங்கே தான் அந்த கரும்பு கடை இறக்கம் இருக்குல்ல, அது இறங்குறதே இருக்குது. முன்னாடியே நிற்கிறோம். இறங்குற இடத்துலயே கரும்பு கடை இருக்குல்ல, ரெண்டு கரும்பு கடை தாண்டி.
கலர் கலரா இருக்குங்க.
அங்கே அதுலேருந்து கீழே அப்படியே அங்கே போகிறீங்க. ஆ சரி, நீங்கள் அது கூட்டமாக இருக்குது, அவர்கிட்ட கொஞ்சம் இப்படி வரீங்களா? அந்த ரோட்டில் நம்ம ஊர் போகிற ரோட்டில். ஆ கரும்பு கடை ரெண்டு மூணு கடை இருக்குது.
வரலாமா?
ஆ, கொஞ்சம் சாஞ்சி தருவா.
முருகா முருகா.
சரி, பக்தி கிடைக்கும்.
பக்தி என்ன கிடைக்குது? நடைய விட்டுட்டாரு ஆண்டவன்.
இன்னைக்கு இவ்வளோ தூரம் இன்னைக்கு இவ்வளோ தூரம் நடந்து உட்காந்து
அப்படிங்கிற
3-4 கிலோமீட்டர்.
சுத்தி ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்து இங்க
அட இதா இருக்குது. அட இங்க வா, இங்க வா,
தாத்தா
பாப்பா
வா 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 வா
பாப்பாவா தாத்தாவா?
பாப்பா
வா.
பாப்பாவா தாத்தா வாங்க.
இங்கன்னா 4 தான் சாப்பாடு ஓடுவாங்க.
இரு, இரு. அம்மா இங்கதான்,
இல்ல இப்பதான் கொண்டு வந்தாரு.
இருக்கிற
அங்க நிறுத்திட்டு நாங்க ரவுண்ட் அடிச்சு சாமி கும்பிட்டு இப்படி வந்தோம்.
இங்கதான்.
எங்க வண்டி நிறுத்திருந்தீங்க?
வண்டி அங்க நிறுத்தி இருந்த, இப்போ போய் எடுத்துட்டு வந்த உள்ள.
வண்டி
சுத்தி ஃபுல்லா சாப்பாடு போடுவாங்க எப்பவுமே. இதுல போடுவாங்க, இதுல போடுவாங்க.
அதான் அதான் அதான். ஏன் சாமி
தமிழுக்கு ஏதாவது செஞ்சு வச்சுட்டு வந்தீங்களா?
சாப்பாடே பருப்பு இருக்கு. அப்புறம் மறுபடியும் காசு கொடுத்து பாத்துக்கோ.
அண்ணா வீட்டுல
வீட்டுல செல்லெல்லாம் இருக்கா?
செல்லெல்லாம் இல்ல, பக்கத்துல அந்த அக்கா இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் ஒண்ணும்
சஞ்சக்கா உங்க புள்ள தானே கூட்டிட்டு தானே போறீங்க?
கரும்பு ஆமா ஆமா ஆமா.
ஆமா, நான் கூட்டிட்டு போறேன்,
போய் கூட்டிட்டு போங்க.
கூட்டிட்டு போற பாப்பாவா?
நான் கூட்டிட்டு போறேன். வேண்டாமா?
போங்க.
அக்காவை தான் கூட்டிட்டு போறாங்க.
சரி சரி சரி, அக்காலத்தை கூட்டிட்டு போறேன், அக்காலை கூட்டிட்டு போறேன்.
அக்கால வேண்டாமா? அக்கால வேண்டாமா? அக்கால வேண்டாமாடி.
அவ இன்னும் பாக்கல. அக்கா அக்கா
அது அச்சோ.
ஐயோ கூட்டிட்டா? சரி சரி சரி.
யார் அக்கா?
சரி, உங்க நீங்க ரெண்டு பேரும் போங்க உங்க அப்பா கூட. அச்சா நித்யாவை கூட்டிட்டு போறேன்.
நான் அம்மா கூட்டிட்டு வாடா பின்னாடி பண்ணிருந்தா வண்டியில, எனக்கு கண்ணு கூசும் வண்டி ஓட்ட முடியாது நேரம் ஆயிட்டா அப்படின்னு.
ம் ம் ம்
நான் கொஞ்சம் வெளியே போறேன்ட்டான். இல்லைன்னா அம்மா கூட்டிட்டு நாளைக்கு
சரி.
ம்
நாளை நாளைக்கு தான் அம்மாவும் அத்தையும் அக்கால சேர்ந்து வந்து தமிழ் கரும்புக்கு இது வாங்கிட்டு போங்க.
ம்.
கரும்பெல்லாம் சக்கையா முடிஞ்சு போச்சு.
அது கரும்பு அத்தனை கரும்பு கொண்டு வந்து போட்டு தின்னவங்கள
சரிங்களா? நாங்க சாப்பிட்டோம்.
நாங்களும் சாப்பிட்டோமே, நாங்களும் சாப்பிட்டோமே கரும்பு கரும்பா.
நல்லா இருந்துச்சு. வந்து வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
அப்புறம் என்னென்ன வாங்குனீங்க? ஒண்ணுமே வாங்காம வாங்கல.
இன்னும் ஒண்ணு இன்னைக்கு தான் கடை வீதிக்கு போறோம். நீங்க அடிவாரத்துல வரேன்னு சொல்லுவோம்.
வந்தா வந்து வாங்குறீங்களா?
வந்து
அந்த சைட்ல இருந்து வரீங்க. அடிவாரம்னா அங்க இருந்து வரீங்கன்னு நினைச்சிட்டு அங்க
ம்.
ஏதோ சுத்தி
நின்னுட்டு வந்தோம்.
நாங்க ஒரு நடந்தே போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம்.
அடிச்சு நாங்க கிரிவலம் போயிட்டு வந்துட்டோம்.
அப்படியே கிரிவலமே போயிட்டு வந்துட்டோம். போய்
நாங்க வீட்ல இருந்தே நாளைக்கு நேத்து நேரம் கிளம்புனோம் 7:30 மணிக்கு வந்து ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு காலையில நான் 7 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டோம்.
சாமி
அடிவாரம் போனீங்களா? சுற்றி வந்தீங்களா?
ம் ம் இப்படியே போய் இப்படி சுத்தி வந்து தேரு சாமிக்கு
சுத்தி மேல போயிட்டு வந்துட்டோம்.
சாமி கும்பிடு. ம் ம் ம்.
திருக்கல்யாணம் பார்த்துட்டு
ரெண்டு சாமியும் வெளியே தூக்கிட்டு வந்தாங்க.
அரோகரா சொல்லிரு. அரோகரா
அரோகரா முருகனுக்கு அரோகரா.
அடே அப்பா, எல்லாம் பத்தியே.
அரோகரா.
ஆ,
கூட்டிட்டு போக மாட்டாங்க.
கூட்டிட்டு போகலேடே. சரி, எனக்கு ரெண்டு ரெண்டு
பை தங்கி.
கிளம்புறீங்களா?
பலூன் வாங்கி கொடுத்தீங்கன்னா விட்டுட்டு போறேன். ரெண்டு பலூன் வாங்கி கொடு.
கிளம்புறீங்களா?
போய் சாப்பிட்டு போலாம்.
பலூன் வாங்கி தரியா?
ஆ
அது நம்ம ஊர் மண்டபம் இருக்கு, அங்கே போய் சாப்பிட்டு.
அவ அந்த ரெண்டு
ஆ
அது
லைட்டு பலூன் தான் கேக்குறாங்க அத்தா. அந்த பின்னாடி ரெண்டு
அந்த லைட் இதுல அந்த பலூன் வேணுமாமா?
ஆமா ஆமா. லைட் அந்த மாதிரி
எங்க இங்க இருக்குதா?
சரி அப்படியே போய் இங்க இல்ல,
அதை ஒன்று வாங்கலாமா?
இது மாதிரி ஒண்ணு வாங்கி
இல்லைன்னு.
அது இல்ல,
கொடுங்க.
ஆ
அது வாங்கி அது வீட்டுக்கு மாட்டுறது.
ம்.
வீட்டுக்கு மட்டும் அது மாதிரியா? சரி இரு, அந்த லைட் லைட் எரியுது, அது மாதிரி வாங்கி கொடுங்க.
அட உள்ள இது இது மாதிரியா? எங்க காணாம ஒன்னையுமே.
இது இங்க இல்லையே.
எது வேணும்?
கண்ணாடி ஆட்டாத.
நான் ஹாட் ஷாப்ல எல்லாம் போட்டேன்.
வரையா வீட்டுக்கு போயிட்டுலாம்.
லீவ் விட்டுட்டு வரேங்க.
சரி, உங்க ஆத்தா எங்க?
லைட் எரியிற மாதிரி.
உங்க ஆத்தா
அவனால நீ ஸ்கூல் விட்டு வந்தானா கரெக்ட் டைம் சாப்பாடு செஞ்சு கொடுத்துருங்க. பசிக்கு இவனெல்லாம் டியூஷன் சாயந்தரமும் இருக்கு. போயிட்டு நைட் தான்
ஆமா ஆமா.
சரி விடு விடு விடு, பண்ணிட்டு போறேன்.
வீட்டுக்கு வந்து ரிலாக்ஸ் ஆயிட்டு தானே போவான்.
இல்ல அப்ப ஏதாவது கடையில இருந்து கூப்பிட்டாலும் நான் போட்டு விட்டுருவேன், சாப்பிட்டு போயிடுவான்.
அம்மா இங்க பாருங்கம்மா.
அதெல்லாம் 20 ரூபா 30 ரூபா ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்குவான்.
அம்மா அம்மா திரும்ப
அப்படி எல்லாம் இருக்க மாட்டான்.
ஏன்னா இன்னும் 35 நாள் தான் இருக்குது. மார்ச் 11.
அதான் நான் சொல்லியிருக்கிறேன். அதான் சாப்பிட்டுக்கிட்டானா
இருக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு
ஆ
பப்ஸு
படிக்கிறேன் நான், எல்லாம் கம்பல் பண்றது.
மாமா போதும் மாமா, அத்தை கம்பல நானே இதை சொல்லிட்டேன் சாமி, உனக்கு என்ன வருமா 4 பேருக்காக நான் படிக்கிறேன்.
படிக்கிற பரவாயில்ல. முதல்ல இருந்ததுக்கு இப்ப எல்லாம் பரவாயில்ல, நல்லா படிக்கிறான்.
போதும் சாமி அப்படின்ட்டு.
இது ஏற்கனவே உடஞ்சிருக்கடி மயில. இங்க பாரு
விடு விடு,
நாங்க கழட்டிட்டு போறோங்க
எப்படி நிக்க
பரவாயில்ல விடு,
எங்க வீட்டுக்கு.
வச்சிருக்கிறோம் பாரு, இப்படி
பரவாயில்ல.
நாங்க எங்க வீட்டுக்கு கழட்டிட்டு போறோம் சார்.
நிக்க வச்சிருக்கிறோம். வேணா கழட்டிட்டு போ. கழட்ட இந்தா கழட்ட முடியலையே என்னால.
போன வருஷம் வந்து எல்லாம் சுத்தி பார்த்துட்டு சாப்பிட்டு முறுக்குடி வாங்கிட்டு போனோம்.
ம். முறுக்கு சுட்டீங்களா அதுல?
நான் தோசை சுட்டேன்
இன்னும்
நாங்க சுடலான்ட்டு எடுத்து வச்சோம், நேரம் இல்லை.
கன்றாவி ஆயிடுச்சு.
அதுதான் உண்மை.
ரெண்டு
இருமா ஏங்க போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்கி தரேன் வாங்கி தரேன். அது எங்க கடை
வா.
அந்த பலூன் எங்க இருக்கு?
வீதிக்குள்ளதான் போகணும்.
எங்க செஞ்ச? இங்க இல்லையா?
இங்க இல்லையே, இந்த பக்கம் இல்ல.
இங்க இல்ல, கடை வீதிக்குள்ளதான் போகணும்.
இந்த பலூன் அந்த லைட் எரியற மாதிரி பலூன் இங்க
நான் போய் வாங்கிக்கிறேன்.
சோடா.
இல்லைங்க. சரி நம்ம இப்படி போய் வாங்கி கொடுத்துக்கலாம்.
நீங்க சாப்பிடலன்னா என்ன வாங்கி தரேன்.
என்ன சாமி பலூனா?
பலூனுக்கு தான் கேக்குறா, பலூனு தான் கேக்குறேன்.
வா. இரு ஓடுதோ வாங்க. வீதி அந்த இதுக்குள்ள போனா தானே வாங்க முடியும்.
அதுக்குள்ள நீங்க இன்னும் உள்ள போலியா?
சரி அதுல எல்லாம் அப்படி போயிட்டு எல்லா பக்கம் போயிட்டு வந்து
அதுக்குள்ள போயிட்டு வந்தாச்சு. ஏன் சாமி
தேர்குட்டி தேர் எங்க நிக்குது?
இந்த பக்கம் நிக்குது, இந்த லாஸ்ட்ல நிக்குது.
தேரு இதுல போய் இப்படி போனோம்னா தேரு.
தேர் இன்னும் பாக்கலையா?
அது அப்ப நிலையிலேயே தான் நிக்குதுங்களா?
நீங்க பார்த்த இடத்துலயே நிக்கும் பாரு.
சாமி விட்டு இறங்குறோம்ல இப்படி கீழே கோயிலுக்கு நேரம் அது கீழே இறங்குறீங்களா?
ஆமா ஆமா,
அது நேர் நிக்குது.
திருக்கல்யாணம் நாங்க காலையில பார்த்தே வந்துட்டோங்க.
கொஞ்சம் தள்ளி வந்து நாங்க தெரு கல்யாணம் பார்த்தோம்.
ம்.
வெடி வெடி தூங்கல மேடம், போய் பகல்ல வீட்டுல ஃபுல்லா தூங்கி எழுந்திரிச்சு மறுபடியும் இப்ப கோயிலுக்கு வந்தோம்.
ஓஹோ, நடந்தே வந்துட்டீங்களா?
ஆ அவ அவங்க அப்பா கூட போன வருஷம் நடந்துட்டாங்க மாமா.
எப்படி சாமி நடந்த? நீங்க 3 பேர் நடந்தே வந்தீங்களா?
நாங்க 2 பேரும் மட்டும். சரி வாங்க போலாம்.
சரி தங்க, அப்படி கிளம்புறோம். பாய் சாமி.
ஆ சரி பார்த்து போங்க.
பாய்.
அப்படியே போயிட்டு
கிளம்பு. சரி வரேன். நீங்க வண்டியில தானே?
நீ ஒரு முத்தா குத்து, நீ ஒரு முத்தா குத்து, முத்தா குத்து.
முத்தாவா? பாய்.
சரிச்சா?
ஏங்க கையில காசா கொடுத்துட்டாங்க. பலூன்
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், கம்முன்னு இருத்த. ஏன்னாங்க
இந்த சாமி இது வாங்கி பலூன் வாங்கிக்கிறதா?
பலூன் வாங்கிக்கா.
இந்த நீ பலூன் வாங்கிக்க. நீ பலூன் வாங்கிக்க, அக்கா ஒரு பலூன்
அவ இங்க கொடுத்தா பாக்க மாட்டா, அங்க என்ன கொடுக்குறாங்க?
அங்கேயே அதேதான்.
வாங்கிட்டாமா,
பரவாயில்ல வாங்கிக்க, பலூன் வாங்கிக்க. இங்க எங்கேயும் கிடைக்கல. உங்க அம்மா மரம் ஏமாத்திட்டு போயிடுவா.
பலூன் கிடைக்கல.
நீ வாங்கிக்க, கை கொடு, காசு கொடுத்து.
பா
புரிஞ்சுச்சா? சரி பாய், வாங்கிக்க.
வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு போட்டோ
வாங்கிட்டு எனக்கு போட்டோ அனுப்பிச்சு அனுப்பிச்சிடு.
வாங்கிக்கா,
ஆ
பாப்பு
போயிட்டு வரேன்.
டாடா சொல்லு, டாடா சொல்லு.
பாய்ங்க அத்தா. அண்ணா என்ன பண்றாங்க?
படிக்கிறானாமா? படிச்சுட்டு இருக்கிறான்.
இந்த அதை வச்சு.
லீவா?
ஐயோ.
லீவ்ல படிச்சுட்டு இருக்கிறான்.
பாத்தீங்களா? வாங்கி அவங்க
உம்மால விட உஷாரா இருக்கிறீங்க நீங்க.
சரி பாய்.
பாய்ங்க.
சரி ஆ சரி.
சரி பார்த்து போங்க, அப்படியே போயிட்டு.
பார்த்து போங்க. நீங்க ரோட்ல ரொம்ப க்ரௌடா இருக்குது,
ஆமா பார்த்து போயிட்டு பார்த்து வாங்க.
நாங்க மெதுவாத்தான் போவோம்,
நிதானமா போகணும்.
கைய புடிச்சுக்கோன்னு.
மெதுவாத்தான்.
போன் நம்பர் எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறியா?
அதுதான் மெயினு. மெதுவா போனா போதும்.
வண்டின்னு இருந்தா அவளுக்கு ஒரு மணி
உடனே போலீஸ்காரங்க கிட்ட கூப்பிட்டு போன் எங்க அப்பா கொடுங்க
91899455.
மெதுவா போனாவே போதும், எந்த பிரச்சனையும் வராது.
எங்க அம்மா கொடுங்க.
நாங்க எங்க
எங்கேயும் போயிரு, யாரையும் நம்பி ஏறி போயிடாத வண்டியில.
கண்டிப்பா
ம்
வந்து வாங்கி தரேன்.
காசு கொடுத்தாச்சுல, காசு கொடுத்து வாங்கிக்க.
ம் உட்காருமா
ஓகேவா?
ஆ
உட்காருமா உட்காருமா.
கிளம்பு. சரி திருப்புங்க.
சரி, இல்ல இப்படியே போய் சாப்பிட்டு போயிருங்க.
இதுல போலாம், சாப்பிட்டு அப்படி போயிடலாம். அந்த ரூட்ல கீழே இறங்கிக்கலாம்.
நம்ம கல்யாணம் ஆச்சுல, சமயக்கார் கல்யாணம் ஆச்சுல,
அப்படியே
ஆ அவ்வளவுதான், நேரா சரிங்க.
அந்த மண்டபத்துக்கு முன்னாடியே போடுறாங்க.
ஊர்க்காரர் மண்டபம் இருக்குல்ல, அதுலயே அப்படியே போயிடலாம். கீழே இறங்கிக்கலாம். அப்படியே கீழே இறங்கி அப்படி மலை சுத்தி வரணும். சரி ஆ
ஹெல்மெட்டை உள்ள போய் வண்டிக்குள்ள டிக்கிக்குள்ள வச்சுக்கிறேன். ஹெல்மெட்டை
ஹெல்மெட் எங்கீங்க?
ஆமா
என்ன இருக்குது கீழே.
முன்னாடியா?
இருக்குது.
சரி பாய்,
சரி பார்த்து போங்க.
பாய்.
பாய்ங்க
பாத்து பாய்.
உண்மையில எப்படி உள்ள
போயிட்டு கூப்பிடுங்க.
போயிரு போயிரு போயிரு.
மேல ரோட்ல மேல ஏத்த முடியாது.
நீ தான் போட்டாங்க.
ஏத்திக்கலாம்.
ஆமா.
ம் ஏத்திக்கிறேன் ஏத்திக்கிறேன்.
பாத்து பாத்து நான் மேலே ஏறிக்கணும். கூட்டத்துல எப்படிங்க?
எட்டு
பத் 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 மெதுவா போலீஸ்காரன் பார்த்தா சத்தம் கூட ஓட போறான்.
லெஃப்ட் திரும்பிட்டா ஃப்ரீ ஆயிடுச்சு.
மசாலா கடலை அருமையான சுவைங்க, நல்ல டேஸ்ட். வாங்க வாங்கிட்டு போலாம் வாங்க.
இங்க ஒரு காவடியா.
இங்கே நின்று இதென்ன சாப்பாடு போடுறாங்க, இங்கேயே வாங்கிக்கலாங்க.
கூட்டமாக இருக்குதுப்பா அந்த மண்டபம்.
இதென்ன இங்க போடுறாங்க வேற இந்த பக்கம்.
அந்த இது எங்க இருக்குது?
எனக்கு என்ன தெரியும்? சாப்பிட்டு இப்படியே உட்காந்து நல்லா அழகா சாப்பிட்டு போகலாம். சாப்பிட்டு இப்படியே உட்காந்து நல்லா அழகா சாப்பிட்டு போகலாம்.
இல்லையா?
சாப்பிட்டு வந்துடுறேன்.
இல்லையா?
சாப்பிட்டு வந்துடுறேன். போய் சாப்பிட்டு ரெடி, சாப்பிட்டு
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? நல்லா இருக்கிறீங்களா?
சாப்பிடு இல்லைங்களா?
ஆ சாமி.
கூட்டங்களா?
இல்ல மேல போகல, நாங்க கீழே தானே சாமி இருக்கு.
மேலே போகல, கீழே மட்டும் நடந்து போயிட்டு வந்துட்டு
சரி, அப்புறம் வண்டி கிரியோட முடிச்சு வந்துட்டு.
ஆமா.
சாமி அப்புறம் வண்டி ஓரம்னா வரணும். இல்லை போயிருங்க.
சாப்பிட்டு
சரி.
சரி.
மலை ஏறலீங்களா?
மலை ஏறலைங்க, கீழே தான் சாமி இருக்குங்க. அப்புறம் மலை ஏறி என்ன பண்றது? அப்புறம் மறுபடியும் வந்து ஏறி.
போய் சாப்பிட்டு வந்துருங்க, போய் சாப்பிட்டு வந்துருங்க.
என்ன ஜோதி?
போங்க.
நீ நம்ம ஊர்ல இருந்து நீ தான் வந்தியா?
நம்ம ஊர்ல நிறைய வந்து
வந்துட்டாங்களா?
எல்லாம்
ம் ம்
மாத்திரம் 40 கிலோ விடுங்க.
செம்ம
கொஞ்சம் ஒரு 10 இருக்குங்க.
சாப்பாடு எங்கே போடுறாங்க?
சாப்பிட்டு நேரம் வாங்க. நேரம் வாங்க.
ஆ.
சரி, அங்கே போய் சாப்பிட்டு அப்புறம் நீ சாப்பிட வந்தியா? சரி, சாப்பிட்டு வந்துடுறான்.
லைவ் போட்டிருந்த தண்ணியிலே யாரும் பேசுவோம்.
கோயிலுக்கு வந்துட்டு அப்படி பேசுவாங்க.
ஆ சரி.